அம்மா தாயே
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தா என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, இந்த பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது ஒடிஞ்சு போன வில்லாச்சு.
அண்டவா காளிபாளையம் மண்மகன் காளிபாளையம் முருகேசன் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கிறார். நன்றி வணக்கம் ஐயா. அப்பா கொடுங்க சாமிகளா. போதூர் ரங்கசாமி என்று அன்பளிப்பு அளித்திருக்கிறார். நன்றி வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, கடனுக்குத்தா என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, இந்த பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது ஒடுங்கி போன வெள்ளாச்சு. பெத்து எடுத்தவதா என்னையும் கொடுத்து புட்டா, கொடுத்து புட்டா. தலையில வகுடெடுத்த தங்க விரல் பார்த்தேனா, மகனா பிறந்ததற்கு செல்லம் என்று கேட்பேனா. தலையில வகுடெடுத்த தங்க விரல் பார்த்தேனா, மகனா பிறந்ததற்கு செல்லம் என்று கேட்பேனா. சொல்லத்தான் தாய் மனசு தாய் மனசு ஏங்குறீங்க, சொல்லத்தான் தாய் மனசு தாய் மனசு ஏங்குறீங்க. சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கே எங்க முறையிடலாம். நீரோடு கங்கை காட்டோடு எங்க காட்டுங்க எங்க தாய் போலே. பெற்று எடுத்தவரா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெற்ற கடனுக்கு தாய் என்ன விட்டு வட்டிய கட்டி புட்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆறுங்கும் தான் உறங்க ஆறு கடல் மீன் உறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானம் தான் உறங்க நான் உறங்க வழி இல்லை மானே. இந்த நாடகத்தில் ஊமையடி நானே.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தை எல்லாம் பாலாக்கி ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
காத்து மல்லப்பட்டாலுமே கருத்தேதான் போகும்னு பொத்தி வச்ச ரோசா பூவே பாலுவன வயலிலே. சங்குக்குள்ள அடங்கிடுமோ கங்கை நதி நீரு, சங்குக்குள்ள அடங்கிடுமோ கங்கை நதி நீரு, சந்திரனை கலங்கும் முன்னே சொன்னது நம்மூரு. ஆறுங்கும்
தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானும் பேருறங்க நான் உறங்க வழி இல்லையே மானே. இந்த நாடகத்தில் ஊமையடி நானே. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேனா யாரும் இல்லேடா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேனா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என் தாயவளோ சாமி சாமி. பெத்தவனே மறந்தா அவ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவ செத்தவனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லேனா, அவ இல்லேனா யாரும் இல்லேனா.
எனக்காக இந்த நன்கொடை கொடுத்த அத்தனை குடும்பத்தார்களும் அவர் குடும்பம் பாலாறு செல்வமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பல
ஏன்னா ஜோடி எதுவும் போட்டுறீங்களா?
அம்மை பண்ணா எங்க வாடா.
ஏன் சாமி தம்பி, என்னால் நகர்ந்து வர முடியலப்பா, என்னால எந்திரிச்சு நடக்க கூட முடியாது சாமி. எத்தனை குத்தங்களை செஞ்சு எத்தனை புண்ணியம் இனிமேதான புண்ணியத்துக்கு கொஞ்சம் புண்ணு ஆறுதா சாமி. அப்பா இன்னும் என்ன தெரியுமா நடக்குது?
ஆ சொல்லுண்ணே.
வாழ்க்கையில மனுஷன் எப்படித்தான் வாழணும் ஒரு கணக்கு இருக்குனே.
ஆமா.
அந்த வாழ்க்கையை மீறி வாழ்ந்தவனுக்கு பூரா இந்த மாதிரி கதை தான் சாமி வருவப்பா. அதனால
கொஞ்சம் எக்கோ லைட் அண்ணே, அண்ணே லைட்டா எக்கோ லைட்டா லைட்டா.
எக்கோ எக்கோ
Hello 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 hello. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது போடும் கோலம், தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது, நான் போகும் போது யாரோடு யார் வந்தது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது போடும் கோலம், தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது, நான் போகும் போது யாரோடு யார் வந்தது? பிறந்தாலும் பாலை ஊற்றுவார் இங்கே, இறந்தாலும் பாலை ஊற்றுவார். பிறந்தாலும் பாலை ஊற்றுவார் இங்கே, இறந்தாலும் பாலை ஊற்றுவார். ஒன்றானது ரெண்டானதா, ஊர் போவது நான் போவதா? கருவோடு வந்தது தெருவோடு ஓடுது, கருவோடு வந்தது தெருவோடு போனது. நீ என்ற மேனியே யார் சொந்தது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது போடும் கோலம், தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது, நான் போகும் போது யாரோடு யார் வந்தது? யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த வேலையோ? யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த வேலையோ? ஆடும் வரை ஆட்டம் வரும், ஆட்டம் என்றால் ஓட்டமிடும். தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, வெள்ளி என்ற மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது போடும் கோலம், தண்ணீரில் போடும் கோலம், நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது? நான் போகும் போது யாரோடு யார் வந்தது? நாடகம் விடும் வேலைதான் உந்த காட்சி நடக்குதமா? வேஷங்களுக்கு ஓய்வு எடுக்கும் நேரம் நெருங்குதமா? பாதைகள் வண்ண மாறி இந்த பயணம் முடியுதம்மா. தாய் கொண்டு வந்ததை தாளாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரமம்மா.
ஆண்டவா, காசிநாதா, கங்காதரா, ஐயா, என் நிலைமை நிறைய எடுத்து சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் எல்லாம் போடுறாங்க.
எங்க என்ன போடுறாங்க?
போடுறது தெரியாதாப்பா?
ஜோடி போடுறாங்களே.
அதான் சொல்றேன் கேளுங்க.
ஜோடி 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 இங்க ஆணும் பெண்ணும் ஜோடி.
ஜோடி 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 யாரும் பெண்ணும் ஜோடி.
அப்பா, நான் ஜோடி ஜோடிங்கிற, ஜோதி ஜோதிங்கிற.
ஜோடி
ஜோடி ஜோடி ஜோடி இங்க ஆணும் பெண்ணும் ஜோடி.
ஜோடி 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 நானும் பெண்ணும் ஜோடி.
ஆதி காலத்துல பரமசிவன் தான் பார்வதி அம்மானு ஜோடி.
ஆதிகாலத்தில் பரமசிவனுமே பார்வதி போட்டா ஜோடி.
அங்க பார்த்தாலும் ஜோடி ஜோடி, இங்க பார்த்தாலும் ஜோடி.
ஜோடி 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 ஆணும் பெண்ணும் ஜோடி.
ஏலோகத்துல பரமசிவனும் பார்வதி ஜோடி போடுறாங்க பார்த்துட்டு நம்ம ஆளுக்கு பூலோகத்துல ஜோடி போடுறாங்கடா வாவி பையன்.
யாரு?
எப்படிண்ணே?
தயவு செஞ்சு சொல்றேன், விளக்கமா தடுத்து ராவிராதி கதைக்காக சொல்றேன் சாமி, சொல்றேன் கேளுங்க.
பள்ளிக்கூடத்து வாத்தியாரெல்லாம் டீச்சரை போடுறா ஜோடி.
பள்ளிக்கூடத்து வாத்தியாரெல்லாம் டீச்சர போடுறான் ஜோடி.
அங்கிருக்கிற மாணவன் எல்லாம் மாணவிய போடுறா ஜோடி. ஆ ஜோடி ஜோடி ஜோடி, நல்ல ஆம்பள பொம்பள ஜோடி.
பள்ளிக்கூட வாத்தியார டீச்சருக்கு தெரியுமா ஜோடி போடுறாங்க? யாரும் தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. மத்தியானம் வரைக்கும் வாத்தியார் பாடம் சொல்லி கொடுப்பாரு பிள்ளைகளுக்கு. மத்தியானத்துக்கு மேல டீச்சர் பாடம் சொல்லி கொடுப்பாங்க பிள்ளைகளுக்கு. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பேசி பாடம் இப்படி தான் நடத்தணும் சொல்லி பேசுறதுக்கு தான் ஜோடி போடுறாங்க. வேற எதுக்கும் ஜோடி போடலாப்பா. இந்த மாணவி வந்து மாணவியை ஜோடி போடுறான்னா இந்த ஆம்பளை பையன் கொஞ்சம் விளையாட்டுறவனா இருப்பேன். இந்த பொம்பளை பிள்ளை பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுட்டு வீட்டுக்கு வர போனோடனே ஆத்தா ஆத்தா ஒன்று காட்டு, அட புத்தகம் நோட்டப்பா வாய்ப்பு ரெண்டு பேரும் பார்த்து படிச்சு போயிடுவாங்க.
எது
அதுக்கு தான் அவங்க ஜோடி போடுறாங்க. வேற எதுக்கும் ஜோடி போடுறாப்பா. இன்னும் தெரியுமா ஜோடி போடுறாங்க?
எதுக்கு?
ஆஸ்பத்திரி இருக்கும் டாக்டர் எல்லாம் லேடிங்க போடுறா ஜோடி.
ஆஸ்பத்திரியில் உள்ள டாக்டர் எல்லாம் லேடிய போடுறான் ஜோடி.
அங்க இருக்கிற கம்பவுண்டர் எல்லாம் நரச போடுறா ஜோடி. ஆ ஜோடி ஜோடி ஜோடி, நல்ல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
ஆஸ்பத்திரியில் டாக்டர் எதுக்கு ஜோடி போடுறாங்க தெரியுங்களா?
எதுக்கு?
யார்கிட்ட வேணா எதை வேணா மறைக்கலாம், டாக்டர்கிட்ட மாத்திரம் எதையும் மறையக்கூடாதுனே. ஒரு அம்மாவுக்கு முழங்கால புண்ணு, அந்த அம்மா போய் அவர்கிட்ட ஏங்க இதை பாருங்க அப்படின்னு காட்டணும். அவர் பார்த்து உள்ள ரெண்டு பேர் போய் அமுச்சு விடுவாங்க. கம்பவுண்டர் நர்ஸு மருந்து வச்சு கட்டுவோம். அதுக்கு தான் அவங்க ஜோடி போடுறாங்க. வேற எதுக்கும் ஜோடி போடலனே. எங்க ஜோடி போடுறாங்க சொல்ற கவனமா கேளுங்க ஐயா.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறா ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறான் ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறா ஜோடி. அங்க பார்த்தாலும் ஜோடி ஜோடி, இங்க பார்த்தாலும் ஜோடி. ஆ ஜோடி ஜோடி ஜோடி, நல்ல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
வீடு கட்டுற கொத்தனார் சித்தால எதுக்கு ஜோடி போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? மாடி வரைக்கும் போது கொத்தனார் ஒரு ஆள் இருந்தா போதும். 10 மாடி கட்டடம் மேல பெருசாயிடுச்சுன்னா கொத்தனார் மாடியில் நிற்பாரு. இங்கேருந்து கலவை யாரு கொண்டே கொடுக்குறது? பதினாறு பொம்பளை பிள்ளை கொடுக்க கப்பு கூட கப்பு. அதுக்கு தான் அவங்க ஜோடி போடுறாங்க. வேற எதுக்கும் ஜோடி போடுறாப்பா. அங்கதான் ஜோடி போடுறாங்க. எங்க ஜோடி போடுறாங்க?
எங்க?
வீட்டுக்குள்ளேயே போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓஹோ,
மாமிய கொஞ்சம் வயசாயிருந்தா மருமக போடுறா ஜோடி.
மாமிய கொஞ்சம் வயசா இருந்தா மருமக போடுறான் ஜோடி.
மாமிய கொஞ்சம் வயசாயிருந்தா மருமக போடுறான் ஜோடி. மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக போடுறான் மத்தியான ஜோடி. ஜோடி ஜோடி ஜோடி, நல்ல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
ஜோடி ஜோடி.
மாமியா கொஞ்சம் வயசா இருந்தா மருமையை போடுற ஜோடி. எப்படி மாமியாட்ட போடுறது? மாமியாரே மாமியாரே, உன்கிட்ட ரெண்டு இருக்குல்ல,
என்னது?
எது?
இல்ல ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அதுல ஒரு பிள்ளை என்கிட்ட கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சின்னா அந்த பிள்ளைய கடைசி வரைக்கும் நான் பாதுகாத்துக்கிட்டு ஜோடி போட்டு பேசிக்கிறது வேற ஒன்றும் கிடையாதுனே.
அம்மா
வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஓஹோ,
மாமியா மாமனார் கொஞ்சம் பணம் வச்சிருந்தா மருமக மத்தியானம் தான் ஜோடி போடுவாங்க. எப்படி கேளுங்க. நல்லா மாமனார் உட்காந்துருப்பாரு. எப்படி தெரியுமா? அம்மா மருமகளே அப்படின்னா மருமக எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மருமக மாத்திரம் தான் வீட்டில் இருக்கு. அம்மா மருமகளே ஒரு செம்பு தண்ணி கொடு சாமி அப்படின்னு மருமக கொண்டாந்து செம்புல தண்ணியை கொடுக்கும். அந்த தண்ணியை மாமனார் கொஞ்சம் குடிச்சிருந்தா போது அப்ப மருமகன் நைஸா நெஞ்ச தடை விடு, மாமனாரே மாமனாரே தடை விடும் போது அப்பத்தான் சொல்லுவார் மருமகிட்ட, மருமகளே மருமகளே, நான் நிறைய பக்கம் காசெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறேன், எல்லா சொத்து பூரா உனக்கே, தயவு செஞ்சு என் பையன் பக்குவமா வச்சு பார்த்துக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மகனே. அதுக்கு தான் அவங்க ஜோடி போட்டு பேசுறாங்க, வேற எதுக்கும் பேசல. அங்கதான் பேசுறாங்க. இப்ப நாடகத்திலையும் இவன் போடுற ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரது?
ஏன்னா நாடுடா
எப்பா ஏய், என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம ஆளுங்களே சொல்றிய?
நாடகம் வாங்கிற ஏஜென்ட் எல்லாம் நடிகைய போடுறா ஜோடி.
நாடகம் வாங்குற ஏஜென்ட் எல்லாம் நடிகைங்க போடுறான் ஜோடி.
அந்த பெட்டிக்காரரும் மிருதங்கக்காரரும் டான்ஸ்ல போடுறா ஜோடி.
பாவி, என்னடா டேய்,
பெரிய
பெட்டிக்காரர் நெசமா போடுறாங்க.
ஆப்பக்காரமா போட்டியில
அருமத்தை.
இந்த கலையரசன் சும்மா இருந்தாருன்னு நினைச்சியா? இந்த மிருதங்கார கலையரசன் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஹோட்டல்லே போட்டு விட்டு காசு கொடுக்காம விட்டாரா?
ஐயோ,
சரி, நான் சொல்ல உண்மைதானே அது? சரி சரி சரி, யோகி நல்ல மனுஷன் வர்றா, செம்பல் துள்ள வாங்கி வர்றா பாரு.
ஏய், அப்ப திருட்டு பையங்கிறியா?
என்ன நீ எங்க இருக்க சொன்ன, எங்க இருக்கிற?
அம்மா கிட்ட எத்தனை நாளைக்கு தான் அம்மா கிட்ட இருக்கிற ஊர் மேல போலாம்னு தான் வந்தேன்.
ஏன் இங்க என்ன பண்ற? உன் முகரைக்கா?
முகரைக்கா ஊர் மேல வருவாங்க, அதுக்கு தான்
எதுக்கு?
சும்பளக்கடி சும்பா.
அப்படியா? சரி, எந்திரண்ணா.
சாமி இதை தூக்கி போடு முதல்ல.
அதையா?
ஆமா.
நான் ஓமா இப்ப நான் சூடாக விடு. டீ எடுத்துட்டு
அண்ணோ
ஐயோ, இந்த முன்ன கையை வச்சுட்டு அப்படியா
அண்ணா கரெக்டா இருக்குமா பாருங்க.
இப்படி மேலே வச்சு அப்படி தூக்கிட்டா இருக்கணும். இப்படி இப்படி இறக்கி கொடுப்பா சாமி.
ஆறி ஆறி தான் போயிருக்கு.
தூக்கி விடு, தூக்கி விடு.
தூக்கி விடணுமாண்ணா?
ஆமா போ.
சரி சரி அண்ணா, அண்ணா தூக்கி விடணும்.
தூக்கி விடு சாமி.
கலையரசனா
ஐயோ அப்பா, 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 ஐயோ
ஐயோ அப்பான்னு கேட்டா.
ஏய்
அப்பா, ஐயோ அப்பா.
ஓ,
ஐயப்பா, ஐயோ அப்பா.
என்னப்பா என்னப்பா தூக்கி தூம கட்டின்னு விடுறப்பா.
நீ என்ன?